வணக்கம், முத்துநகர் மீனவன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஓடை தூண்டியில் வந்து மீன் பிடிக்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன மீன் நம்மளுக்கு மாட்டியிருக்கு அப்படின்னா வாழை மீன் மாட்டியிருக்கு. இந்த வாழை மீன் எப்படின்னா, வாழை மீனில் வந்து முள் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை வந்து குழம்பு வைக்கும் போதும் சரி, பொரிக்கும் போதும் சரி, இல்லை புட்டு வைக்கும் போதும் சரி, என்ன அப்படின்னா டைமண்ட் ஷேப்பில் வெட்டணும். டைமண்ட் ஷேப்பில் வெட்டும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த முள்ளை வந்து நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியும். இது புட்டு வச்சு குழம்பு வைக்கிறதோட எனக்கு வந்து என்னென்னா, புட்டு வச்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்னென்னா அந்த ஒரு மீன் தான் அவங்களுக்கு மாட்டியிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு 3 மீன் 4 மீன் மாட்டும் எப்போவுமே. இன்றைக்கி அவங்க போனதில் வந்து ஒரே ஒரே நம்மளுக்கு வந்து வாழை மீன் மட்டும் தான் மாட்டியிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பாம்பு இங்கிட்டு வா, செல்ஃபி. பாம்பு மீனை கையில எடுக்குமா?